Hi viewers, welcome to Namathu illam. இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டால் அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டுகிறது என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அதிசயம், யாருக்கும் எளிதில் தெரியாத ஒரு ரகசியத்தை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா infinity symbol. தமிழில் அதுக்கு முடிவிலி குறியீடு அப்படின்னு ஒரு அர்த்தம். அதாவது முடிவிலி சின்னம் அப்படின்னு சொல்வார்கள். இந்த இன்ஃபினிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லை இல்லாதது, அளவில்லாதது, முடிவில்லாதது அப்படின்றது ஒரு அர்த்தம். இந்த பிரபஞ்சத்தின் குறியீடு அப்படின்னே இதை வந்து சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு அதிசயத்தையும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஆச்சரியத்தையும் கண்டிப்பாக இது உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். எப்படி இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு எல்லை இல்லாமல், முடிவில்லாமல், அளவில்லாமல் இருக்கின்றதோ அதே போல தான் இந்த infinity symbol இதுக்கும் வந்து ஒரு எல்லை இல்லை, முடிவில்லை, ஒரு ஆரம்பமும் கிடையாது. இது உங்கள் கண்ணில் பட்டாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து தேடி வரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரகிள்ஸ் அனைத்தையுமே இது வந்து போக்கிவிடும். அதை பற்றி வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இன்ஃபினிட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக யாருக்கும் தெரியாத ஒரு ரகசிய பிரபஞ்ச குறியீடு அப்படின்னே சொல்லலாம். தெரிந்தவர்கள் இதை வந்து பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றார்கள். தெரியாதவர்கள் இதை வந்து இன்னும் யாருக்குமே சரியாக தெரிய வரல. அதை வந்து நம்ம சேனலில் நம்ம போடுறது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். இதனால் உங்களுக்கு ஒரு சின்ன அளவில் உங்கள் வாழ்க்கையை வந்து இது உயர்த்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அதனால தான் இந்த ஒரு ரகசிய குறியீட்டை பற்றி நம்ம சேனலில் போடுறோம். இந்த ரகசிய குறியீடு பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் இதை வந்து ரகசிய குறியீடை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுடைய அந்த பேரில் கூட இதை வந்து ரகசியமாக இருக்கும். நீங்கள் கவனித்து உற்று பார்த்தாலே தெரியும். நிறைய பிராண்டில் இந்த குறியீடு இன்ஃபினிட்டி குறியீடு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து நீங்கள் இனிமேல் நீங்கள் பார்க்கையில அதை தொடர்ந்து பாருங்கள். அதே போல் பெரிய பெரிய செலிப்ரிட்டிகளுக்கெல்லாம் இந்த இன்ஃபினிட்டி குறியீடு அப்படின்றத பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து யூஸ் பண்ணுற அந்த பிரேஸ்லெட், அந்த வளையல்கள், ஜுவல்ஸ் இதிலெல்லாம் வந்து அவங்க அதை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே போல் டாட்டூஸ், இந்த பச்சை குத்துறது, அதுக்கும் வந்து இதை வந்து இந்த சின்னத்தை வந்து நிறைய பேர் வந்து குத்தியிருப்பாங்க. ஏன்னா இந்த சின்னம் நம்மளோட தொடர்பில் இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் அளவில்லாமல் எல்லாமே வந்து கிடைக்கும். அந்த நல்லவையாவும், அது பணமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, புகழாக இருந்தாலும் சரி, எதையுமே உங்கள் வாழ்க்கையில் உச்சத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும் இந்த சின்னத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வந்தால். இது வந்து உங்கள் கண்ணில் இந்த பதிவு பட்டுருச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் அதிர்ஷ்டம் வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டுது அப்படின்றது அர்த்தம். திறப்பதும் திறக்காமல் இருப்பதும் உங்களுடைய இஷ்டம். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து நம்ம பல வகையில் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். நம்மளுடைய அந்த ஒரு தொடர்பில் வந்து வைத்து கொள்ளலாம். அதில் ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நான் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கை விரலில், அந்த உள்ளங்கையில் நம்ம சொல்லியிருக்கிற இந்த இடத்துல, அது வந்து சுக்கிரமேடு அப்படின்னு சொல்லுவோம் அந்த இடத்த.
கட்டை விரலுக்கு கீழ் உள்ள அந்த மேடான பகுதி தான் சுக்கிர மேடு. சுக்கிரன் யாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். யார் ஒருவர் மேல் அந்த சுக்கிர பார்வை விழுகின்றதோ, சுக்கிர பகவான் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு பலத்தை வந்து அவங்க ஜாதகத்தில் கொடுக்கின்றாரோ அவர்களுக்கு நிச்சயமாக சுக்கிர திசை அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கார், வீடு, பங்களா அந்த மாதிரி ஆடம்பரமான வசதி வாய்ப்பான வாழ்க்கையை கொடுப்பவர் தான் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர மேட்டில் நீங்கள் வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை வந்து வரைந்து கொள்ளுங்கள். அந்த சுக்கிர மேட்டில் இதை வந்து செய்யும் பொழுது இன்னுமே உங்களுக்கு பல மடங்கு அந்த சக்தி வந்து அதிகரித்து நீங்கள் விரும்பியதை பல மடங்காக உங்களுக்கு திருப்பி தரும். அது பணம், பெயர், புகழ் எதுவாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அந்த சுக்கிர மேட்டில் வந்து நீங்கள் இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சிக்கிறங்க. வரைஞ்சிட்டு இதை வந்து நம்ம அப்படியே விட போகிறது கிடையாது. இதில் வந்து இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து செய்யணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹனி, இந்த தேன், தேனை வந்து எடுத்து அந்த சிம்பலில் நீங்கள் வரைந்திருக்கின்ற அந்த சிம்பலில் இந்த தேனை வந்து அதே நீங்கள் வந்து தடவுங்க. அதை வந்து தடவுறதுனா அப்படியே அந்த சிம்பல் மேலே அந்த விரலில் எடுத்து அள்ளி பூசக்கூடாது. எப்படி அந்த சிம்பல் வரைந்த அந்த சுவடு இருக்கின்றதோ அந்த வடிவத்தில் தான் நீங்கள் வந்து இந்த தேனை வந்து தடவணும். அந்த எட்டு ஷேப்பில் நீங்கள் வந்து தடவுங்க. அதாவது நம்ம வரைஞ்சிருக்கோங்க இல்லையா அந்த சிம்பிள், அந்த ஷேப்லேயே நீங்கள் வந்து இந்த தேனையும் நீங்கள் வந்து தடவணும். அந்த தேனை வச்சு அந்த சிம்பிளை நம்ம வரைகிற மாதிரி தான் இதற்கு அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது இதை வந்து ஒரு இரண்டு நிமிடங்கள் கூட நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி எட்டு ஷேப்பில் நீங்கள் வந்து வரைஞ்சிட்டு அது மேலேயே அதே ஷேப்பாகவே நீங்கள் அந்த தேனை வந்து தடவுங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. இதை வந்து தினமும் செய்யலாம், வாரம் ஒரு முறை செய்யலாம். நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ செய்யலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த சின்னத்துக்கிட்ட சொல்லலாம். அந்த சிம்பிள் வந்து நிச்சயமாக அதை கூர்ந்து கவனித்து உங்களுக்கு வந்து அதை அப்படியே பல மடங்காக திருப்பி கொடுக்கும். இது வந்து உங்கள் கையிலே இருக்கட்டும். அந்த சிம்பிள் வந்து நீங்கள் வரைஞ்சி அந்த இடத்துல கூட வச்சுக்கலாம். சின்னதாக கூட இருந்தாலே போதும். இந்த மாதிரி நீங்கள் இரவு செய்யலாம், காலையில் செய்யலாம். இந்த ஹனியை வச்சு அந்த சிம்பிளை அப்படியே வரையலாம். அந்த இது மாதிரி தினமும் நீங்கள் வந்து ஒரு ஐந்து நிமிடமாவது செய்யுங்கள். காலை மாலை கூட செய்யலாம், நேரம் இருக்கும்போது செய்யுங்க. அதே போல் அந்த இடத்துல அப்படியே சின்னதாக வரைஞ்சி எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நிச்சயமாக இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை, மாபெரும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். கண்டிப்பாக இதை நீங்கள் நம்பி செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு இது ஜுவல்ஸ் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிறையவே சாதாரணமாகவே கிடைக்கின்றது, விலையும் குறைவு தான். இந்த சிம்பிள் எப்படியாவது உங்களிடம் வந்து உங்கள் உடம்புல வந்து இருந்தாலே போதும். நிச்சயமாக பணம், பெயர், புகழ், சொத்து, சுகம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அளவில்லாமல் அதை வந்து பல மடங்காக கொண்டு வந்து உங்களிடத்தில் சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு குறியீடு தான், ஒரு பிரபஞ்ச குறியீடு அப்படின்னே சொல்லலாம் இந்த infinity symbol, முடிவிலி சின்னம். கண்டிப்பாக இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல்வேறு அற்புத ஆச்சரியமான ஒரு விஷயங்களை உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.